ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு வேறு லெவலில் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் பார்வதியோடைய அந்த லெட்டர் வந்து ஆரம்பிக்க போகுது. அதுக்கு முன்னாடி வியானாவை பிடிச்சி பிரஜன் வெளுத்து விட்டாப்புல பிரின்சிபலு. வியானா கிட்டலாம் நல்ல பிரின்சிபலாக தான் இருக்காரு, ஆனால் பாரதி கிட்ட பிரின்சிபலாக நல்ல பிரின்சிபலாக இல்லையேப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து எஃப்ஜேவுக்கும் வினோத்துக்கும் ஒரு காப்பி சண்டை, அது தேவையில்லாத ஒரு சண்டை, ஓகேங்களா, அது ஒன்று. அடுத்து அந்த லெட்டரில் கனிக்கிட்ட போய் காட்டி பிரஜன் கிட்ட போய் காட்டி அதெல்லாம் எதுவுமே இல்லையே, எதுவுமே இல்லையே, அது பார்க்கக்கூட இல்லைங்க யாருமே, இல்லை ஜாலியாக அப்படியே கடந்து போயிடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம், ஓகேவா. ஸோ லைக் பண்ணிக்கோங்க சேனலை, வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கு, சேனலை சப்ஸ்கிரைப், இந்த ரெண்டும் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியானாவுக்கு பிரஜன் வந்து பயங்கரமாக எச்சரிச்சிட்டார். ஏன்னா இந்த சைடு வந்து வியானா எந்த ஒரு இதுவும் கேட்கறது கிடையாது, அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிகிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு தெரியல எங்கே போய் ஒளிஞ்சிருந்தாங்க அவங்க, போன வீடியோவில் சொன்னேன்ல, பெட்ரூம்குள்ளே ஒளிஞ்சிருந்து எஃப்ஜேவை தண்ணி காட்டிட்டு வரவே இல்லை கடைசி வரைக்கும். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து எஃப்ஜே கண்டுபிடிச்சின்னு உங்களுக்கு வந்தாங்க, வந்துட்டு அப்படியே இருந்தாங்க. அப்புறம் மூஞ்ச வந்து நல்லா சோப் போட்டு கழுவிட்டு வந்துட்டாங்க. வந்த பிறகும் உள்ள ஒரு ரிவ்யூ மீட்டிங் போயிட்டுருக்கு, எல்லா லெட்டர் எழுதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ கூட அங்கே வந்து உட்காராம ம் எல்லாம் வந்து படிச்சுட்டு இருக்காங்க, ஒரு லெட்டராக படிக்கிறாங்க. அப்போ தான் அந்த பார்வதியோட லெட்டரும் வருது. அப்போ போர்டில் போய் கண்ட மாதிரிக்கு வந்து எழுதி வைக்கிறாங்க, தர்மலிங்கத்தை பற்றி, அப்புறம் பார்வை பற்றி, இந்த மாதிரி வார்டன் பற்றி எல்லாத்தையும் எழுதி வைக்கிறாங்க. உடனே அதை பார்த்த பிரஜன் வந்து அவரை கூடுங்கன்னு சொல்லிட்டு காலிலேருந்து என்ன கம்ப்ளைண்ட்டாக இருக்குது, ஆ ஷூவை காணோன்றீங்க, ஷூவை தூக்கிட்டு போயிடுறீங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எதுக்கு அதை பண்ணுறீங்க, ஆ சொல்லுங்கள், எதுக்கு இதை பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன அறிவு இல்லையா, என்னாச்சு, ஆ உங்கள் அம்மா எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்டி விட்றாங்க ஆச்சு ஊச்சுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ்ட்டை போடுறாப்புல. அதில் வியானா வந்து அழுகுற மாதிரி மூஞ்சி வச்சுட்டு எப்பயும் நடிப்பாங்கல்ல, அப்படியே அப்படின்னு நம்ம நடிச்சு கிடக்கு. ஏம்மா நீ சும்மா கூட வந்து கூட நடிக்காதம்மா அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தோணுது. சரியா, இது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. அப்புறம் வியானா வந்து எச்சரிச்சுட்டு அனுப்பிட்டாங்க, அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஒரு டாஸ்க் வந்து முடிஞ்சிடும், அவ்வளோதான். நாளைக்கு வந்து பெஸ்ட் ஒர்ஸ்ட்டு அதோட முடிஞ்சு, அப்பாடா டேய் முடிச்சு விட்டீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது, ஓகேவா. அடுத்து இந்த காஃபி சண்டை, காஃபி சண்டை இது எதுக்குடா சண்டை அப்படின்ற மாதிரி இருக்குது. அதாவது எஃப்ஜே வந்து ஊற்றிட்டு இருந்தான், ஊற்றும் போதே வினோத் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு எடுத்துகிட்டு போறாரு. எதுக்கு எடுக்கிற, எதுக்கு எடுக்கிற அப்படி இப்படின்றான். ஏ என்னடா காஃபி ஊற்றுன எடுக்கிறாங்க, அது எல்லாம் எப்படி வந்து எல்லாத்துக்கும் ஊற்றுன பிறகு தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றான். டேய் சூடு ஆறிட்டும்டா அப்படின்றான். ம் கேட்கவே மாட்டான், அவன் கையில் வர அடிபட்டுருக்கா.
அந்த இதில் கத்திட்டு இருக்கான். வினோத் கடுப்பாயிட்டு போய் ஸ்ட்ரைட்டாக மைக்ரோ ஓவனில் போய் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு அவர் பாட்டு சூடு பண்ணுறாரு. சூடு பண்ணிவிட்டு டக்குன்னு வந்துட்டு போய் குடிச்சிடுறாரு. அவ்வளோதான். இதை பெரிய இஷ்யூ ஆக்கி வந்து பார்த்தீங்கன்னா பூ வச்சு பொட்டு வச்சு எஃப்ஜே வந்து இதை அப்படியே ட்ராக் பண்ணி இழுத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது எப்பயோ முடிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான், ஏன்டா இன்னும் இழுத்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தோணுச்சு. ஸோ இது ஒரு கண்டென்ட் வந்து உள்ளே ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, அடுத்து வேற என்ன இருந்துச்சு? நம்ம பார்வதி தான் எல்லாருக்கிட்டையும் போய் இந்த லெட்டர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாவும் விக்ரமும் இந்த லெட்டர் எழுதியிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வர ஆரம்பிச்சிருச்சு திவ்யாவுக்கு. ஆஹா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரூமில் போய் உட்காந்துக்கிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எல்லாருக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. மொதல் கனிக்கிட்ட சொல்கிறாங்க. கனி பார்த்துட்டு ஏச்சி சார் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்றாங்க. அதுக்கடுத்து எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தலிங்கிட்ட கேட்கும்போது அமிர்தலிங்கம் வந்து கைவசங்கிற வார்த்தை நம்ம மாதிரி தான், எனக்கு எப்படி தோணுச்சோ அதே தான் சொன்னார். கைவசங்கிற வார்த்தை மட்டும்தான், மற்றபடி எதுவும் தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு பெருசாக இல்லை அப்படின்ட்டாரு. ஆனால் இது வேண்டாம், திருப்பி திருப்பி இதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு ஸ்கூல் அப்படிங்கிறது ஏன் யாருக்கும் புரியல. அந்த பாயிண்ட்டை தான் பார்வதி எடுத்து வைக்கிறாங்க. இது அவங்களுக்கு மட்டும் பர்சனலாக எடுத்து என்னை மட்டும் கீழே இறக்கல கேரக்டர். இது ஒரு ஸ்கூல், இந்த ஸ்கூலில் ஒரு லவ் அப்படின்றத ஒரு லெட்டரில் யார் எழுதுறா? ஒரு ஸ்டூடெண்ட் எழுதுறான். இது வந்து தர்மலிங்கம் வந்து எழுதலை பார்வுக்கு, இல்லை பார்வுக்கு வார்டனுக்கு வந்து தர்மலிங்கம் எழுதலை, தர்மலிங்கத்துக்கு வார்டன் இருக்குல்ல. அதுதான் பாயிண்ட்டை பிடிச்சி அழகாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இது ஸ்கூலில் இந்த மாதிரி பிள்ளைங்க எழுதுறதை எப்படி நீங்கள் வந்து நார்மலைஸ் பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? இப்போ இதே ஸ்கூலில் சாண்ட்ராவுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாங்க. சாண்ட்ரா மணியே முத்தே நீ வரியா அப்படின்னு ஏதோ ஒன்று எழுதுறாங்கன்னு வைங்க. நார்மலைஸ் பண்ணுற மாதிரி எழுதுறாங்க, ரெண்டு பேரும் காதலா அப்படின்ட்டு. இப்போ பிரச்சனை சும்மா இருப்பானா, இது டாஸ்க் தானே, நார்மல் பண்ணுங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அமிர்தலிங்கம் சொன்ன அளவு கூட சொல்லலை. அமித் வந்து அந்த இதுக்கு ஃபீல் பண்ணுற அளவு கூட ஃபீல் பண்ணல. கனிலாம் இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்றாங்க. கனியோட பொண்ணுக்கு இவன் மாதிரி லெட்டர் எழுதியிருந்தானா சும்மா இருப்பாங்களா? கேமு கூட எழுதிடலாமா? இது என்ன ஸ்கூல், இதில் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்தை ஏன் இன்னும் புரிஞ்சிக்க மாட்டீங்க எல்லாரும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். அப்படி பேசுகிறாங்க உட்காந்து. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சொல்லிட்டு மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போ போயிட்டு தான் இருக்குது பாருங்கள். எப்படி பேசுகிறாங்க பாருங்களேன், எவ்வளோ கடுப்பாக இருக்குது.
பர்சனல் அட்டாக் இல்ல, அது உங்க கேரக்டருக்கான அட்டாக். நான் இப்பயும் சொல்றேன். அது பார்வதியை சொல்லல, அது பார்வதியை சொல்லல, பக்கத்துல.
அவங்க பார்வதி சொல்லலை, அவங்க வந்து வாடன்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ரொம்ப பெரிய விஷயமா அதைத்தான் சொல்கிறோம் நாங்கள், வாடன்னு தான் சொல்கிறோம். அது தப்பு தானே, அது புரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. கனி திரு என்னம்மா நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.